Audio Jungle. Audio Jungle.
Mayiladuthurai அருகே கஞ்சா நகரம் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ படைவெட்டி மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவம் விடையாற்றி விழாவில் திரளான பக்தர்கள் அம்மனை தாளாட்டிட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் திரு கஞ்சனூர் என்று அழைக்கப்படும் கஞ்சா நகரத்தில் மிகவும் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ படைவெட்டி மாரியம்மன் கோவில் உள்ளது. இவ்வாலயத்தில் பல்வேறு பிரச்சனைகளால் நிறுத்தப்பட்டிருந்த தீமிதி உற்சவம் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு நடைபெற்றது. நிகழாண்டு இரண்டாம் ஆண்டு தீமிதி உற்சவ திருவிழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிறைவு நாள் உற்சவமாக ஊஞ்சல் உற்சவம் விடையாற்றி விழா நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு சந்தனக்காப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ படைவெட்டி மாரியம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆலய வசந்த மண்டபத்தில் உற்சவ மூர்த்தியாகிய ஸ்ரீ படைவெட்டி மாரியம்மன் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சலில் எழுந்தருள செய்யப்பட்டது. தொடர்ந்து நெய்வேத்தியம் படைக்கப்பட்டு நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவம் விடையாற்றி விழாவில் சிறுவர் சிறுமியர் முதல் பெரியவர்கள் வரை கிராம மக்கள் அனைவரும் அம்மனை ஊஞ்சலில் தாளாட்டி விடையாற்றி வழிபட்டனர். இவ்விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக காலை மஞ்சள் நீர் விளையாட்டு, அம்மன் வீதி உலா நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.